ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே நிறைய பேருடைய வாழ்க்கையில் நல்லா நேசித்த உறவு, பிடிச்ச உறவு, நம்மளை ஏமாற்ற மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம நம்பின உறவு திடீர்னு நம்மளை ஏமாற்றிட்டு போவாங்க. இப்படி ஏமாற்றிட்டு போகிறத நினச்சி நினச்சி நம்ம வருத்தப்பட்டுட்ருப்போம். அவங்கள ஏதாவது பண்ணணும் அப்படின்லாம் நம்ம யோசிப்போம். ஆனால் நம்மளால் எதுவுமே பண்ண முடியாத நிலைமையிலே இருப்போம். அப்போது நம்ம என்ன பண்ணுவோன்னா, இவங்களை என்ன பண்ண அப்படின்லாம் சொல்லி யோசித்து நிறைய காலங்களை தள்ளி அதை கவலைப்பட்டு கவலைப்பட்டு நாட்கள் கடந்துக்கிட்டே தான் போகும். ஆனால் இப்படி உங்களை ஏமாற்றின ஒரு உறவு இருந்துன்னா இதை மட்டும் சொல்லி பாருங்கள், கண்டிப்பாக அவங்க கண் கலங்கி போவாங்க, ஏன்டா இவங்களை ஏமாற்றணும் அப்படின்னு சொல்லி. இது உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? இப்போது இந்த ஏமாற்றம் வந்து ரெண்டு டைப்பாக நடக்குது. ஒன்று என்னென்னா, அன்பால் நம்ம ஏமாறுறோம். இன்னொன்று அடுத்தவங்க மீது நம்பிக்கை வச்சு ஏமாறுறோம். இப்படி ஏமாறுறது வந்து ஒரு புது இது இல்லைங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஏமாற்றப்படக்கூடிய விஷயந்தான் நமக்கு புதுசாக இருக்குது. அதே போல் நீங்கள் ஒருத்தங்களை ஏமாற்றிட்டா அவங்க முட்டாள் அப்படின்னு சொல்லி ஒரு காலம் நினைக்காதீங்க. இப்போது எக்ஸாம்பிளுக்கு உங்களை யாராவது ஏமாற்றிட்டு அவங்க வந்து பெரிய முட்டாள் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தாங்கன்னா அது வந்து ஒரு முட்டாள்தனன்னே சொல்லுவேன். ஏன்னா அவங்க ஏமாற்றினது அவங்க மீது வச்சிருந்த நம்பிக்கையை தான் ஏமாற்றிட்டு போயிருக்காங்க. ஆனால் அது தெரிய மாட்டாங்க சிலவங்களுக்கு. அதே போல தான் ஒரு நாள் கண்டிப்பாக யோசிப்பாங்க ஏமாத்துறவங்க, ஏன்டா இவங்களை ஏமாற்றணும் அப்படின்னு சொல்லி. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நம்மளை சுற்றி சுற்றி வந்தாங்களே, இவங்கள போய் நம்ம ஏமாற்றிட்டு இன்றைக்கி நம்ம இழந்து போய் நிற்கிறோமே அவங்கள அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக யோசிக்கக்கூடிய நாட்கள் வரும். அதே போல் துரோகினா யார் தெரியுமா? துரோகத்தை செய்துக்கிட்டு எந்த ஒரு குற்ற உணர்வும் இல்லாமல் அவங்க இஷ்டத்துக்கு சந்தோஷமாக திரிவாங்க தெரியுமா? இவங்க தான் உலகத்திலே மிகப்பெரிய துரோகினே சொல்லுவேன். அதே போல் நேரத்துக்கு தகுந்தாற் போல் குணம் கொண்ட உறவுகிட்ட போய் ஒட்டிக்கிட்டு இருக்கிறத விட நம்ம வந்து தன்னம்பிக்கையோட தனியாக வந்து வாழ்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல தான் வலியில் பெரிய வலி எது தெரியுமா? நம்ம கூடவே இருந்து நல்லா சிரித்து பேசிட்டு அதுக்கப்புறம் நம்ம முதுகில் வந்து குத்திட்டு போவாங்க பார்த்தீங்களா? அப்படி குத்திட்டு போய்கிட்டு அவங்க வந்து ஒன்றுமே செய்யாதது மாதிரி நடிச்சிட்ருப்பாங்க.
இது வந்து போலி உறவுக்கு நெருக்கம். இப்படிப்பட்டவங்களெல்லாம் வாழ்க்கையில் பக்கத்திலே சேர்க்கவே கூடாதுங்க. அதே போல தான் பொய் சொல்லி தெரியது வந்து ஒரு பிரச்சனை இல்லைன்னே சொல்லலாம். ஆனால் நம்மளை முட்டாள்னு நினச்சிக்கிட்டு நம்புகிற மாதிரி பொய் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுதாங்க பெரிய வேதனை தருது. அதே போல் யாருக்கும் தெரியாமல் கூட கடன் நிறைய பாசம் வச்சு யாருக்கு மேலே இருந்துடாதீங்க. ஏன்னா இறுதியில் நமக்கு பரிசை என்ன தெரியுமா கிடைக்கும்? நம்ம கண்ணீர் துளிகள் தான். ஏமாற்றங்கிற ஒரு நம்பிக்கை துரோகம்தான். அளவுக்கு அதிகமாக யாருக்கு மேலேயும் பாசம் வச்சுட்டு திருப்பி கண்ணீர் வடிக்கிறது ரொம்ப கஷ்டங்க. அதே போல தான் இறக்கப்படுவாங்கல்ல, அவங்க வந்து ஏமாந்து போகலாம், ஆனால் ஒரு நாள் தாழ்ந்து போக மாட்டாங்க. ஏமாத்துனவங்க வெற்றி பெற்றது மாதிரி இருக்கும், ஆனால் அது கடைசி வர எந்த ஒரு இதையும் சாதிக்கிறது மாதிரி இருக்காது. அதே போல் உங்கள் வாழ்க்கையில் எப்பவும் ஒரு ஆள்கிட்ட நீங்கள் பேசாமல் இருக்கும்போது அவங்களுக்கு வலிக்கலையோ அப்போவுமே நம்ம புரிஞ்சுக்கணும், அவங்க வாழ்க்கையில் வந்து நம்ம முக்கியத்துவம் இல்லை அப்படின்னு சொல்லி. இந்த புரிதல் இல்லாமல் சிலவங்க நம்ம பேசாமல் போகிறவங்ககிட்ட போய் கெஞ்சிட்டு இருப்போம். உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு உறவு வந்து உங்களை விட்டுட்டு போயிட்டுன்னு வைங்களேன், விட்டுட்டு போன பிறகு அந்த பொய்யான உறவு திருப்பி வந்து தொடரக்கூடிய நிலைமை வந்துன்னா நீங்கள் என்ன முடிவெடுக்கணும் தெரியுமா? வேண்டான்னு சொல்லி முடிவெடுங்கங்க. ஏன்னா வார்த்தையில் தான் அவங்க மாறி இருப்பாங்க, ஆனால் அவங்க மனசில் அதே அழுக்கு ஒட்டிக்கிட்டு தாங்க இருக்கும். இந்த உலகத்தில் மிகப்பெரிய பெரிய பெரிய துரோகம் எது தெரியுமா? ஒருத்தங்கிட்ட போய் பொய்யா அன்பு காமிச்சி அவங்கள உண்மையான அன்புன்னு அவங்கள நம்ப வச்சு அவங்கள ஏமாத்துறது தாங்க பெரிய துரோகம். அதே போல் சுயமரியாதை இழந்து நிற்கக்கூடிய ஒரே இடம் என்னன்னு தெரியுமா? நம்ம அன்பு வச்ச இடங்க. நம்ம அன்பு வச்சவங்ககிட்ட தான் நம்ம சுயமரியாதையெல்லாம் இழந்து போய் நிற்போம். வாழ்க்கையில் நேர்மையாக இருப்பாங்க பாருங்க, அவங்க முதல்ல அழ வைக்குங்க இந்த நேர்மை. ஆனால் நேரத்துக்கு ஏற்றவாறு மாற்றி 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 பேசுவாங்க தெரியுமா, அவங்க வாழ வச்சுட்டு இருக்குங்க. அதே போல தான் சிலவங்களை பார்த்தீங்கன்னா எப்போவுமே தனிமையாக இருப்பாங்க. அவங்க வந்து யாரும் இல்லாத அனாதையாக மாறிட்டாங்க அப்படின்னு சொல்லி யாரையும் குறை சொல்லக்கூடாதுங்க. அவங்க வந்து சிலவங்களை நம்பி ஏமாந்துருப்பாங்க. அவங்க தேவை நம்பினவங்க தேவை முடிஞ்ச உடனே அவங்கள ஒதுக்கி விட்டுருப்பாங்க.
அப்படி தான் புரிஞ்சுக்கணும். யாராவது தனியாக இருக்கிறாங்கன்னா, ஐயோ இவங்க யாருமே இல்லாத அனாதை அப்படின்னு சொல்லி யோசிக்கவே யோசிக்காதீங்க. யாரையோ ஒருத்தங்களை நம்பி ஏமாந்து போய் பாம்போல இருக்காங்க, இதை புரிஞ்சுக்குங்க. தேவைக்காக பழகக்கூடிய உறவுகள் தாங்க இங்கே அதிகமாக இருக்குது. ஏதாவது ஒரு செயலை செய்யும்போது நம்ம தப்பு பண்ணிட்டோன்னா உடனே ஒத்துக்கொள்ளுங்கங்க, அதை சரி செய்திடலாம். ஆனால் செய்த தவறை தவறே இல்லை அப்படின்னு சொல்லி சிலவங்க சாதிப்பாங்க. அதை வந்து ஒரு நாளுமே நம்ம சரி செய்ய முடியாது. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் நம்ம பண்ணது தப்புன்னு, ஆனால் நான் எந்த ஒரு தப்புமே பண்ணலையே அப்படின்னு சொல்லி அதை பெருசாக சாதிப்பாங்க. ஆனால் அதே போல தான் யாரை வேணாலும் நம்பலாங்க. ஆனால் உயிராக இருப்பேன், அப்படி இருப்பேன், இப்படி இருப்பேன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவங்கள மட்டும் ஒரு நாளும் நம்பவே கூடாது. அதே போல் இன்றைய காலகட்டத்தில் யாரையுமே நம்ப முடியலங்க. பாதியில் வருவாங்க, ரொம்ப அன்பு காணிப்பாங்க. ஆனால் திடீர்னு பாதியிலேயே நம்மளை விட்டுட்டு போயிடுவாங்க. அதனால் இப்போல்லாம் யாரையுமே நம்ப முடியல. அதே போல தான் யாருக்கிட்டையும் எதையும் எதிர்பார்க்காதுங்கங்க. ஏன்னா கடைசியில் கிடைக்குது என்ன தெரியுமா கிடைக்குங்க? ஏமாற்றம் மட்டும்தாங்க கிடைக்கும். அதே போல தான் சிலவங்களை பார்த்தீங்கன்னா எனக்கு பேச நேரமே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி பேச நேரம் இல்லைன்னு சொல்லவங்கள நம்பாதுங்க. அவங்க பேச நினைக்கக்கூடிய நபர் வந்து நீங்கள் இல்லை அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்குங்க. ஒரு நாள் வந்து வலியோடு போகும், மறுநாள் வெறுத்து போகுங்க, சில நாட்கள் பழகி போகும். அவ்வளோதாங்க இந்த வாழ்க்கை. அதே போல தான் நம்ம வாழ்க்கையில் நம்ம பிரிவால் ஒருவரது வாழ்க்கை வந்து சந்தோஷம் கிடைக்கும்னா அவரை விட்டு பிரிஞ்சு போகிறது ரொம்பவே நல்லது. திடீர்னு ஒரு உறவு கிடைக்குன்னு வைங்களேன், அந்த உறவை நம்பி நீங்கள் வந்து பயணம் செய்யாதீங்கங்க. ஏன்னா அது ஒரு பொய்யான உறவு. அது காரியம் முடிஞ்ச உடனே திடீர்னு நம்மளை என்ன செய்திரும், கழட்டி விட்டுட்டு போயிடும். அதனால் கவனமாக இருங்க. ஆசைப்பட்டது எல்லாமே போச்சு அப்படின்னு சொல்லி எதுக்கு இந்த உயிர் அப்படின்னு சொல்லி அதுவும் போட்டு அப்படின்னு சொல்லி சிலவங்க வந்து ரொம்ப வேதனை அடைவாங்க. இது பலரால் ஏமாற்றப்பட்ட பிறகு தான் இந்த வார்த்தை அவங்க வாயிலேருந்து வரும். அதே போல தான் சிலருக்கு வேஷம் போடக்கூடிய புது உறவுகள் பல தேடி வரும். ஆனால் பாசமான பழைய உறவு வந்து மறந்தே போயிடும். பழைய உறவு நல்லா பாசமாக இருப்பாங்க, அவங்கள மறந்துடுவாங்க. திடீர்னு ஒரு புது உறவு வரும்போது அந்த புது உறவு பொய்யான ஒரு அன்பில் வரும். அது அடிப்பட்ட பிறகு தான் நிறைய பேர்த்துக்கு தெரிய வரும். உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒருத்தங்க நம்பினவங்க உங்களை ஏமாற்றிட்டு போயிட்டாங்களா, அவங்ககிட்ட இந்த ஒன்றை மட்டும் சொல்லிருங்கங்க. நீ இன்னைக்கு என்னை ஏமாற்றிட்ட, இன்னும் வாழ்க்கை முடிஞ்சு போகலை. நாளைக்கு என்னை நீ இன்னைக்கு என்னை எப்படி ஏமாத்தினியோ அதே போல் நாளைக்கு இன்னொருத்தங்களால் நீ ஏமாற்றப்பட போகிற அப்படின்னு சொல்லுங்கங்க. அந்த ஒன்றும் போதும். சொல்லிக்கிட்டு லைட்டாக ஒரு சின்ன சிரிப்பு சிரிச்சிட்டு அந்த இடத்துல இருந்து நீங்கள் வெளியே வருங்கங்க. வெளியே வந்துருங்க, அவ்வளோந்தான். அதுக்கு பிறகு அவங்கள பற்றி யோசிக்கவே யோசிக்காதீங்க. காலம் அவங்களுக்கு கரெக்டான நேரத்தில் கரெக்டாக பதில் கொடுக்குங்க. நீங்கள் ஒருவேளை சந்தர்ப்பம் இருந்தால் நீங்கள் பார்க்க வர முடியும். ஓகேவா? அதனால் நம்பினவங்க துரோகம் பண்ணிட்டாங்க, ஏமாற்றிட்டாங்கன்னு சொல்லி கலங்காதீங்க. எல்லாம் மாறி போகும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Bye, see you.